Hi friends, welcome to ASRIA's Home Made Cakes. இந்த கேக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து 100 ரூபாய்க்கு ஒரு கேக் எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து சொன்னோம், ஆக்சுவலி 150 இல்லாட்டி 200க்குள்ளே தாம்மா செய்ய முடியும் அப்படின்னு சொன்னோம். இல்லைங்கக்கா, நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ்டெல்லாம் கலெக்ட் பண்ணி 100 ருபீஸ் தாங்க கிடச்சிச்சு, எனக்கு 100 ருபீஸ்க்கு ஒரு கேக் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கேட்ட மாதிரியே வந்து நம்ம வந்து 100 ரூபாய்க்கு வந்து 1/4 கிலோவில் ஒரு கேக் செஞ்சு கொடுத்துட்டோம். அடுத்து நெக்ஸ்ட் நமக்கு வந்து ஆர்டர் வந்து ஒரு பிஸ்தா ஃப்ளேவர் கேக். நம்ம வந்து இது சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தோம்னா கஸ்டமர் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் வைஸ் டிசைன் வைஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்த கேக் ஆர்டர் வந்து ஒரு ஒயிட் ஃபாரஸ்ட் கேக். அது நான் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுவும் வந்து ஒரு அட்வான்ஸ்டு ஹாப்பி பர்த்டே போட்டு வந்து நமக்கு வந்து போட்டு தாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளும் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். கஸ்டமர் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் வைஸ் டிசைன் வைஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக் கொடுத்துருந்தாங்க. நீங்களும் ஒரு வேளை கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருந்தால் உங்களோட பெஸ்ட் அக்கேஷனுக்கு எங்களுக்கு கேக் ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். Thank you.